வணக்கம். இன்றைய வகுப்பில் வந்து புதுக்கவிதையின் தந்தை என்று போற்றப்படக்கூடிய புதுக்கவிதையினுடைய தந்தை என்று போற்றப்படக்கூடிய நா பிச்சமூர்த்தி அவர்களை பற்றி காண்போம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தில் கும்பகோணத்தில் பிறந்தவர். இவர் வந்து ஒரு வழக்கறிஞர் வழக்கறிஞர் கும்பகோணத்தில் பிறந்தவர். புதுக்கவிதையின் தந்தை, புதுக்கவிதையினுடைய தந்தை என்று போற்றப்படக்கூடியவர் நா பிச்சமூர்த்தி. புதுக்குரல்கள் அப்படிங்கிறது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டில் தமிழில் வெளிவந்த முதல் புதுக்கவிதை தொகுதி. முதல் புதுக்கவிதை தொகுதி தமிழில் வந்தது எதுவென்றால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டில் புதுக்குரல்கள் அப்படிங்கிறது தான் தமிழில் வந்த முதல் புதுக்கவிதை தொகுதி. இவருடைய படைப்புகள் வந்து பார்த்திங்கன்னா காட்டுவாத்து ரொம்ப பிரபலமானது. காட்டுவாத்து, கிளிக்குஞ்சு, பூக்காரி, வழித்துணை, கிளிக்கூண்டு. அடுத்தது மணிக்கொடி மற்றும் எழுத்து. இந்த இரண்டு இதழ்கள்லையும் எழுதிய பெருமை பிச்சமூர்த்தியை சாரும். பாரதியாரை அடுத்து புதுக்கவிதை புனைந்த சிறப்புக்குரியவர். அதாவது பாரதியாருக்கு அடுத்ததாக பிச்சமூர்த்தி தான் புதுக்கவிதை எழுத ஆரம்பிக்கிறாரு. அடுத்தது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ரெண்டுல கலைமகள் இதழ் பரிசு பெறுகிறார். தமிழில் வந்த முதல் புதுக்கவிதை தொகுதி எதுனா புதுக்குரல்கள் அப்படிங்கிறது தான் தமிழில் வந்த முதல் புதுக்கவிதை தொகுதி. இது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டுல வருது. புதுக்கவிதையினுடைய தந்தை என்று போற்றப்படக்கூடியவர் நா பிச்சமூர்த்தி. இவர் புதுக்கவிதையை பற்றி சொல்லும்போது இலகு கவிதை, கட்டற்ற கவிதை, விலங்குகள் இலா கவிதை, கட்டுக்குள் அடங்கா கவிதை என்று பல பெயர்களில் குறிப்பிடுறாரு. அடுத்து பாரதியாரின் வசன கவிதையை தொடர்ந்து புதுக்கவிதை எழுதும் முயற்சியில் நா பிச்சமூர்த்தி தான் ஈடுபட்டு அதில் வெற்றி பெறாரு. முதல் முயற்சியில் அவருடைய புதுக்கவிதை புதுக்குரல்கள் அப்படிங்கிறது புதுக்கவிதை நூலாக முதல் முதலாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டில் முதல் முதலாக தமிழில் வந்தது அதுதான். இவர் வந்து தொடக்க காலத்தில் வழக்குரைஞராகவும் பின்பு இந்து சமய அறநிலை பாதுகாப்புத்துறை அலுவலராகவும் பணிபுரிந்தார். ஹனுமான், நவ இந்தியா அப்படிங்கிற ரெண்டு இதழ்களில் துணையாசிரியராக இருந்தார். இவர் புதுக்கவிதை, சிறுகதை, ஓரங்க நாடகங்கள், கட்டுரைகள் ஆகிய இலக்கிய வகைமைகளை படைத்தவர். இவருடைய முதல் சிறுகதை சயான்ஸுக்கு பலி அப்படிங்கிறது தான் இவருடைய முதல் சிறுகதையாக சொல்லப்படுது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ரெண்டில் கலைமகள் இதழ் பரிசு பெற்றார். பிச்சு ரேவதி, பிச்சு ரேவதி அதாவது ரேவதி பிச்சு.
அப்படிங்கிற இரண்டு புனைப்பெயர்களில் எழுதுறாரு. இரண்டு புனைப்பெயர்களில் எழுதுறாரு. அடுத்தது வந்து இவர் வந்து தத்துவ உண்மைகளை தம்முடைய கவிதைகளை சொன்னார். இயற்கையையும் வாழ்க்கை அனுபவங்களையும் இணைத்து அறிவு தெளிவுடன் தத்துவ உண்மைகளை சொன்னவர் அப்படின்னு வள்ளிக்கண்ணன் இவரை போற்றுகிறார். அதாவது இயற்கையும் வாழ்க்கை அனுபவங்களையும் இணைத்து அறிவு தெளிவுடன் நல்வாழ்க்கைக்கான மெய்யியல் உண்மைகளை காணும் முயற்சிகளே பிச்சமூர்த்தியின் கவிதைகள் அப்படிங்கிறது வள்ளிக்கண்ணன் சொல்லக்கூடிய புகழ்ச்சி. இதை வந்து புதுக்கவிதையின் தோற்றமும் வளர்ச்சியும் அப்படிங்கிற புத்தகத்தில் சொல்கிறாரு. இவருடைய கவிதைகள் மரபு கவிதைகள், புதுக்கவிதைகள், ஓரங்க நாடகங்கள் அப்படிங்கிறது. பதினஞ்சு எட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தில் பிறந்து நாலு பன்னெண்டு நாலு பன்னெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தாறில் இறந்துடுறாரு. எழுபத்தி ஆறில் இறக்குறாரு. அடுத்து வந்து என் புதுக்கவிதை முயற்சிக்கு மரபே காணாத அமெரிக்க கவிஞர் வால்ட் விட்மன் எழுதிய புள்ளின் இதழ்கள் தான் வித்திட்டது அப்படின்னு அவர் சொல்கிறாரு. இவரது சிறந்த கவிதைகள் ஒன்று கிளிக்கூண்டு அப்படிங்கிறது சிறந்த கவிதையாக சொல்லப்படுது. அடுத்தது வந்து மலையரசி, வழித்துணை, காட்டுவாத்து போன்ற நீண்ட கவிதைகள் எழுதியுள்ளார். நீண்ட கவிதைகளாக சொல்லக்கூடியது எது எது அப்படின்னா மலையரசி, வழித்துணை, காட்டுவாத்து. அடுத்து வந்து பூக்காரி அப்படிங்கிற படைப்பும் இவருடையது தான். பூக்காரி அப்படிங்கிற படைப்பும் நா பிச்சமூர்த்தியுடையது தான். அடுத்து வந்து இவர் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ரெண்டில் கலைமகள் பத்திரிகையில் சிறுகதை ஆசிரியராகவும் அறிமுகம் ஆகிறார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ரெண்டில் காமனை எரித்த ருத்ரன் கண் சிமிட்டில் தணிந்து போவான், செம்பட்டு செல்லடம் சொகுசாக உடுத்தி செம்மலர் கூடையை இடுப்பில் இடுக்கி சதங்கைகள் சிலம்ப கீழ்வானில் முளைத்தாள் இரவென்னும் பெட்டியை உசை மெல்லத் திறந்தாள். ஆளிருள் சிறையுற்ற கதிரவன் கிரணம் தும்பை தெரிந்த மாடுபோல் பாய்ந்தது. வாழ்க்கை போர் மூண்ட மோதும் துணிவே இன்பம். உயிரின் முயற்சிய வாழ்வின் மலர்ச்சி. ஜீவ விழியை உயர்த்து சூழ்வின் இருள் என்ன செய்யும், கமுகு பெற்ற வெற்றியே நமக்கு கூடும் அப்படிங்கிற கவிதை வரிகள்லாம் இவருடையது. அதாவது முட்டி மோதும் துணிவே இன்பம் அப்படின்னு சொல்லக்கூடியது மிகப்பெரிய தன்னம்பிக்கை வரிகளாக சொல்லப்படுகிறது. காட்டுவாத்து அப்படிங்கிற இதழ் அந்த கவிதை தொகுப்பு சிறந்த படைப்பாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தேழில் வந்தது. இவருடைய இயற்பெயர் வந்து பார்த்தீங்கன்னா நா வேங்கட மகாலிங்கம் அப்படிங்கிறது தான் இவருடைய இயற்பெயர். நா வேங்கட மகாலிங்கம், வேங்கட மகாலிங்கம் அப்படிங்கிறது இவருடைய இயற்பெயராக இருக்குது. புனைப்பெயர் பிச்சு ரேவதி, இந்த புனைப்பெயரில் எழுதுறாரு. மீண்டும் அடுத்த வகுப்பில் ஒரு கவிஞரை காண்போம். நன்றி.